என்றென்றும் ஆண்டவரை புகழ்ந்து பாடி போற்றுங்கள். என்றென்றும் ஆண்டவரை புகழ்ந்து பாடி போற்றுங்கள். மண்ணுலக மாந்தர்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். இஸ்ரயேல் மக்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். ஆண்டவரின் குருக்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். ஆண்டவரின் ஊழியரே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் ஆண்டவரை புகழ்ந்து பாடி போற்றுங்கள். என்றென்றும் ஆண்டவரை புகழ்ந்து பாடி போற்றுங்கள். நீதிமான்களே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை வாழ்த்துங்கள். தூய்மையும் மனத்தாழ்ச்சியும் உள்ளோரே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் ஆண்டவரை புகழ்ந்து பாடி போற்றுங்கள். என்றென்றும் ஆண்டவரை புகழ்ந்து பாடி போற்றுங்கள்.
அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த பரம்பொருள் நம் இறைவன். அந்த இறைவனை அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அனுபவித்து பார்க்க இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இறை வார்த்தை தானியேல் இணை திருமுறைகள் புத்தகம் முதல் அதிகாரத்தில் வருகிற இந்த வரிகள். நாம் ஆண்டவரை புகழ்ந்து பாட வேண்டும் என்பது. பாருங்கள், நாம் எதற்காக ஆண்டவரை புகழ்ந்து பாட வேண்டும் என்ற ஒரு யதார்த்தமான கேள்வி எல்லோர் உள்ளத்திலும் இருந்து கொண்டே இருக்கும். சற்று சிந்தித்து பார்ப்போம். கடவுளால் படைக்கப்பட்ட அனைத்தும் கடவுளுக்கு கட்டுப்பட்டவையாக இருக்கின்றன. கடவுளால் படைக்கப்பட்டவை அனைத்தும் அந்த கடவுளை போற்றி ஆராதிக்கவும் கடமைப்பட்டிருக்கின்றன. அப்படி இருக்கிற போது கடவுளால் படைக்கப்பட்ட விண்ணுலகில் இருக்கிற வானதூதர்கள் ஒவ்வொரு நொடியும் இறைவனை புகழ்ந்து ஆராதித்து கொண்டு போற்றி அவரை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மாத்திரமல்ல, கடவுளால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் கடவுளை புகழ்ந்தேத்திக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி என்றால், என்ன நோக்கத்திற்காக கடவுள் அந்த ஜீவராசிகளை படைத்திருப்பாரோ அந்த நோக்கங்களை நிறைவேற்றி தாம் படைத்த இறைவனுக்கு புகழ் சேர்க்கிறார்கள். அப்படி இருக்கிற போது மனிதர்களாகிய நாம் மாத்திரம் கடவுளை புகழ்ந்தேத்தாமல், அவரது பெயருக்கு மாட்சி செலுத்தாமல், அவரை புகழ்ந்து பாடாமல் இருப்பது நியாயமா என சிந்தித்து பார்ப்போம். ஆகவே தான் இந்த பாடல் வரிகளெல்லாம் ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள் என்ற காரியத்தை முன்னிலைப்படுத்துவதோடு நமக்கு ஞாபகப்படுத்தி கொண்டும் இருக்கிறது. குறிப்பாக மண்ணுலக மாந்தர்களே, இறைவனை புகழ்ந்தேத்துங்கள், அவரை புகழ்ந்து பாடி ஆராதியுங்கள் என்று சொல்லுகிறது. காரணம், நாம் இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறோம். மண்ணுலகில் வாழுகிற ஜீவராசிகளான நமது மக்களினம் அனைத்தும் இறைவனால் படைக்கப்பட்டவர்களாகையால் இறைவன் அவரது கண்காணிப்பில் நம்மை வைத்து காத்து கொண்டிருக்கிறார். அப்படி ஒவ்வொரு நாளும் நம் மீது அன்பும் அக்கறையும் கொண்டிருக்கிற அந்த இறைவனை புகழ்வது நமது கடமை என்று உணர்ந்து நாம் அவரை புகழ்ந்தேத்துவது நியாயமானதாக இருக்கும். இரண்டாவது, இஸ்ராயேல் மக்களே, இறைவனை புகழ்ந்தேத்துங்கள், அவரை ஆராதியுங்கள், அவரை நினைத்து புகழ் பாடல் பாடுங்கள். காரணம், நீங்கள் இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட ஜனம், உங்களுக்காக இறைவன் போராடினார் என்று விடுதலை பயண புத்தகம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆகவே இஸ்ராயேல் மக்களே, இறைவனை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அவரை ஆராதிப்பதும் புகழ்ந்தேத்துவதும் உங்களது கடமை. மேலுமாக ஆண்டவரின் குருக்களே, நீங்கள் கட்டாயம் இறைவனை புகழ்ந்தேத்த வேண்டும். காரணம், ஆண்டவரது நிலையிலிருந்து அவரது ஜனத்தை வழிநடத்துகிற பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவரோடு அவர்களை ஐக்கியப்படுத்த இணைத்து வைக்கிற பாலமாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஆகவே உங்களுக்கு இன்னும் இன்னும் அதிகமான பொறுப்புணர்வு இருக்கிறது. கடவுளை புகழ்ந்தேத்துங்கள், அவர்தான் உங்களை இந்த நிலையிலே வைத்திருக்கிறார் என்று நமக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறது இந்த பாடல். அடுத்த ஆண்டவரின் ஊழியர்களே, ஆண்டவருக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு இறை ஊழியம் செய்கிற ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நினைத்து அவரை ஆராதிக்கவும் புகழ்ந்து பாடவும் கடமைப்பட்டிருக்கிறார்கள். காரணம், அது அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இறைவனை புகழ்ந்து ஆராதிப்பது என்பது அவர்கள் வாழ்க்கையை மேம்படுத்துகிற காரியமாகவும் இருக்கிறது, அவர்களது நோக்கத்தை நிறைவேற்றுகிற காரியமாகவும் அமைந்திருக்கிறது. ஆகவே ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள் என இந்த பாடல் சொல்லுகிறது. மேலுமாக நீதிமான்களே, மனதில் தூய்மை கொண்டவர்களே, நீங்கள் அனைவரும் இறைவனை வாழ்த்தி போற்றி ஆராதித்து கொண்டே இருங்கள். காரணம், உங்கள் உள்ளம் தூய்மையானது, உங்கள் வாழ்க்கை தூய்மையானதாக இருக்கிறது. இந்த பரிசுத்தனத்தை தான் இறைவனும் கொண்டிருக்கிறார். இறைவன் பரிசுத்தவானாக இருக்கிறார். அந்த பரிசுத்தத்தை உங்களிலே காண்கிறார். நீங்களும் பரிசுத்தவான்களாகவே இருக்கிறீர்கள். தூய்மையான மனம் படைத்தவர்களாக, நீதிமான்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே. ஆகவே அந்த மன தூய்மையோடு ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். அது ஆண்டவருக்கு உகந்த பலிப்பொருளாக இருக்கும் என்று இந்த திருப்பாடல் நமக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரை நினைவு கூர்பவர்களாக, ஆண்டவரை நினைத்து ஆராதிப்பவர்களாக இருப்பது சால சிறந்தது. இந்த பாடல் வரிகளின் மூலமாக நாமும் ஆண்டவரை புகழ்ந்தேத்திக் கொண்டே இருப்போம். அது நமது கடமை என்ற உணர்வோடு இந்த காரியத்தை செய்வோம். விண்ணுலக ராஜ்யத்திலே நாம் அடியெடுத்து வைக்கிற போது அதே காரியத்தை செய்ய இறைவன் நம்மை அழைத்துச் செல்வார். வானதூதர்களோடு சேர்ந்து நாமும் ஒரு நாள் இறைவனை போற்றுவோம். அந்த வரத்துக்காக இறைவன் நோக்கி நாம் ஜெபிப்போம். எங்களை எந்நாளும் காத்து பராமரித்து அன்பு இறைவா, இதோ உமது விண்ணக ராஜ்யத்திலே ஒரு நாள் எங்களை அழைத்துக் கொள்வீர். நாங்கள் ஒவ்வொருவரும் வானதூதர்களோடு சேர்ந்து உம்மை போற்றி ஆராதிப்போம் என்ற எதிர்பார்ப்போடு இந்த மண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கேயே நாங்கள் அதற்கான பயிற்சியை மேற்கொண்டு ஒவ்வொரு நாளும் உம்மை புகழ்ந்தேத்தக்கூடியவர்களாக மாற வாழ தேவையான ஆசிரியம் அருளையும் வரமாய் தந்து எங்களை வழிநடத்தும். ஆமேன்.